ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இதை ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, வெக்கமா இல்லையா? திமுக வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னாடி முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவர் தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்ல. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்களை எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை அர்ச்சிச்சாங்க அவங்க எல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன் நான். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றார், இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது திரு இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? நீங்க ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் தியாகராஜ செட்டியாரை பார்ப்பதற்காக திருச்சிக்கு உறையூருக்கு போறாரு. தியாகராஜ செட்டியாரை பார்த்து திருவள்ளுவர் திருக்குறளை தப்பா எழுதிட்டாரு, பல இடங்கள்ல எதுகை மோனை எல்லாம் இடிக்குது, அதனால நான் அதெல்லாம் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. தியாகராஜ செட்டியாருக்கு பெரிய ஆச்சரியம், துள்ளி குதிச்சு எழுதிட்டாரு, திருக்குறள்ல திருவள்ளுவர் தப்பா எழுதியிருக்கிறாரா? என்னையா சொல்ற? இங்க பாருங்க, தக்கார் தகவிலார் என்பது அவரவர்தம் எச்சத்தால் காணப்படும். தக்கார் என்பதற்கும் எச்சத்தால் காணப்படும் என்பதற்கும் எதுகை சரியா வரல, அதனால நான் அதை மாற்றி எழுதியிருக்கிறேன். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் மக்களால் காணப்படும் அப்படின்னு நான் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு திருக்குறளை மாத்தி எழுதி காமிச்சா அந்த கிறிஸ்தவ பாதிரி. துடிச்சு போனார் தியாகராஜ செட்டியார், இந்த இடத்தை காலி பண்ணு, இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியாது, என் மேல கொலை வழக்கு போட வச்சிடாதன்னு அந்த பாதிரியாரை விரட்டி விட்டார். அதே மாதிரி மதுரையில் ஐயா பாண்டித்துரை தேவர் இருந்தார், நான்காம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவியவர். அவரிடம் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அச்சடித்த புஸ்தகத்தை கொண்டு வந்தான், திருக்குறள் ஆயிரக்கணக்கில் புஸ்தகம் அச்சடிச்சு. அதுல பல திருத்தங்கள். அதுல சொல்றான், முதல் குறளே திருவள்ளுவர் தப்பா எழுதி விட்டாரு, பாண்டித்துரை தேவர்கிட்ட சொல்றான். என்ன தப்பா எழுதினாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் இல்ல, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி சிகரம் முதற்றே உலகு, அப்படித்தான் இருக்கணும். ஆதி பகவன் என்ற வார்த்தை வரக்கூடாது. நான் அதை எனது ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறேன், அதனால நான் அதை திருத்தி எழுதியிருக்கிறேன். பாண்டித்துரை தேவர் தியாகராஜ செட்டியார் மாதிரி கோவப்படலை. பாண்டித்துரை தேவர் அமைதியா கேட்டாரு, நீங்க எத்தனை புத்தகம் இந்த மாதிரி திருத்தி எழுதிய திருக்குறள் அச்சடிச்சிருக்கீங்கன்னு சொன்னாரு. ஒரு ஆயிரம் புத்தகம் அச்சடிச்சிருக்கிறேன்னு சொன்னாரு. அதெல்லாம் எனக்கு விலைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டாரு. எல்லாம் விலைக்கு தர்றேன்னாரு. இந்த ஒரிஜினல் டெக்ஸ்டோட சேர்த்து கொடுத்துருவீங்களா, உங்ககிட்ட காப்பியே இருக்கக்கூடாது, அதுக்கு நான் விலை கொடுக்குறேன்னு சொன்னாரு தேவர். அதையும் வாங்கினாரு. அத்தனையும் அவர் கண்ணு முன்னால தீ வச்சு எரிச்சாரு பாண்டித்துரை தேவர். பாண்டித்துரை தேவர் தமிழுக்கு என்ன தொண்டு செய்தார் என்றால், தவறாக திருத்தி திரிபுவாதம் செய்யப்பட்ட திருக்குறளை தீயிட்டு அழித்தார் என்பதுதான் பாண்டித்துரை தேவருடைய சிறப்பு. அப்படி இப்படி என்ன வேணாலும் பண்ணலாமே. நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் செயலாளராக இருந்தேன். காவல் நிலையத்துல ஒரு வழக்கு, நம்ம தம்பிகள் ரெண்டு மூணு பேர் போய் சுவர் விளம்பரத்துல மாத்தி திருத்தி எழுதிவிட்டான். என்ன, இயேசு ஜீவிக்கிறார்னு போட்டிருக்கு, இவன் இந்த ஜீயை எடுத்துட்டு டீ விற்கிறார்னு போட்டான். இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு, அந்த விடுவிக்கிறார விய வீன்னு மாத்திட்டான், இயேசு வீடு விற்கிறார் அப்படின்னு போட்டு. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவுல முதல் ரியல் எஸ்டேட் பண்ணவர் இயேசு தான், இயேசு வீடு விற்கிறார். நரேந்திர மோடியை விடவும் முன்னாலேயே முன்தோன்றிய மூத்த குடி டீ வித்தவர் இயேசு தான், இயேசு டீ விற்கிறார் சொல்லலாமா? இது காவல்துறையில ஒரு பெட்டிஷன் மனு. அர்ஜுன் சம்பத்துக்கெல்லாம் தெரியும். அப்ப அவர் ஆர் எஸ் எஸ்ல தான் இருந்தார், இப்ப இருக்கார் இப்ப இருக்கிறார். அப்புறம் நாங்க போய் சொல்லி எங்க தம்பிகளை கண்டிச்சு, இப்படிலாம் சொல்லக்கூடாது தம்பி, இதெல்லாம் சரியான அணுகுமுறைன்னு நம்ம கட்சி தம்பிகளை நாம கண்டிச்சோம், அது தவறு என்பதை சொல்லுகிறேன் நான். இப்படி திருத்தி எழுத ஆரம்பிச்சா ஒன்னொன்னு என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இது திட்டமிட்டு இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தனிநாயகம்னு ஒருத்தர் இருந்தாருங்க. இந்த பின்னணி சொல்றேன் நான், ரெண்டு நிமிடம். இலங்கையில இருந்தார், இலங்கை தமிழர் தான் அவரு. கொஞ்ச நாள் மலேசியா இந்த பக்கம்லாம் இருந்தார், கிழக்காசிய நாடுகள்ல இருந்தார். இந்த முதல் உலகத்தமிழ் மாநாடு நடத்தினதெல்லாம் தனிநாயகம் தான் அவரு. தனிநாயகம் அடிகளார்னு சொல்லுவாங்க. அவர் கிறிஸ்தவர். இன்னைக்கு ஜெகத் கஸ்தபர் கிறிஸ்தவன் என்ற அடையாளத்தோடு ஏதோ பெரிய தமிழ் தமிழுக்குன்னே பிறந்து வளர்ந்தவர் மாதிரி கிறிஸ்டியன் அஜெண்டாவோட வேலை செய்யறாரு. அது மாதிரி அந்த காலத்துல வேலை செஞ்சவர் அவரு. இதற்கு முன்னுரிமை கொடுத்து அவருடைய முயற்சியில மால்கம் ஆதிசேஷையா அப்படின்னு சென்னை பல்கலைக்கழகத்துல எல்லாம் ஒரு துணைவேந்தர் இருந்தார். இந்த மால்கம் ஆதிசேஷையா ஒரு தெலுங்கு பிராமணர். அவர் கல்யாணம் பண்ண மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு ஒரு கிறிஸ்தவ பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காகவே கிறிஸ்தவராக தன்னை மதமாற்றி கொண்டவர். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒரு முஸ்லீம் பொண்ணையும் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்றாங்க. அது உண்மையான்னு தெரியாது. உண்மையிலேயே செக்குலர் வைஸ் சான்சலர் அவர் தான். இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, கிறிஸ்தவ பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, முஸ்லீம் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க, கிண்டல் பண்றாங்க. வெரிஃபை பண்ணிக்கணும். அந்த மால்கம் ஆதிசேஷையா பச்சையப்பா கல்லூரியில ஆரம்பிச்ச அந்த ஆராய்ச்சி தான் திருக்குறள் விவிலியம் ஒப்பாய்வு அப்படின்னு முத முதல்ல வர ஆரம்பிச்சது.
அதற்கப்புறம் இந்த ஒரு கிறிஸ்தவ ஆர்ச் பிஷப் என்ன பண்ணாரு, உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் இருந்த I V Subramanian ரொம்ப பெரிய ஒரு தமிழ் அறிஞர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தர் அவர். அவர்கிட்ட தெய்வநாயகத்தை அனுப்பிச்சு, நீங்க இந்த கிறிஸ்தவத்தையும் விவிலிய நூலையும் பைபிளையும், பைபிள்ன்ற விவிலியம், கிறிஸ்தவ பண்பாட்டையும் திருக்குறளையும் ஒப்பாய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் அப்ப ஒப்பாய்வு செய்து கொடுத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி என்ற பெயரில் அவிழ்த்து விடப்பட்ட புழுகு மூட்டை தான் திருவள்ளுவர் கிறிஸ்தவர். காலையில மயிலாப்பூர்ல வாக்கிங் போயிட்டு இருந்தாராம் திருவள்ளுவர், எதிர்த்தாப்புல வாக்கிங் வந்தாராம் செயின்ட் தாமஸ். ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டாங்களாம். அப்ப செயின்ட் தாமஸ்னால ஈர்க்கப்பட்ட திருவள்ளுவர் அதற்கப்புறம் தான் அவருடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி திருக்குறள் எழுதினாராம். அதனால திராவிட தோமைய தோம வழிவந்த திராவிடம் அப்படின்ற வார்த்தையை தெய்வநாயகம் பயன்படுத்துறாரு. தோம வழிவந்த திராவிடம் திருக்குறள் அப்படின்னு அந்த வார்த்தையில சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு கட்டுக்கதை பாருங்க, எவ்வளவு கட்டுக்கதை. திட்டமிட்டு திட்டமிட்டு இதற்கு பின்னால என்ன சதி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பின்னால சொல்றேன் நான். அதே மாதிரி கணேஷ் ஐயர்னு ஒருத்தர், அவர் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர், கிறிஸ்தவராக மாறினவர். அவர் நிறைய மேனுஸ்கிரிப்ட் எல்லாம் தயார் பண்ணி ஓலைச்சுவடி எல்லாம் எடுத்து கிறிஸ்தவமும் விவிலிய நூலும் திருக்குறளும் ஒன்றாக இருப்பதற்கான பல உதாரணங்கள், ஆய்வுகள் என்று சொல்லி பல விஷயங்களை சொல்லி எல்லாம் பொய்யா சொல்லி அவர் மேல வழக்கு தொடுத்து இந்த கிறிஸ்தவத்தினுடைய விவிலியமும் திருக்குறளும் ஒன்றுதான் என்று சொல்லி கிறிஸ்தவ நூல் தான் திருக்குறள் என்று ஆராய்ச்சியில முற்பட்ட கணேசையர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். தெரிஞ்சுக்கங்க, சிறைக்கு அனுப்பப்பட்டார், வழக்கு தொடுக்கப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டார் கணேசையர். எப்படி ஒரு ஸ்கீமா வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் தொடர்ந்து ஒரு நூறு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து மிக அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம். மறைமலை அடிகள் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர், முப்பத்தோரு ஆண்டுகள் முப்பத்தோரு ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர் திருவள்ளுவர். மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி, மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி இயேசுநாதரை விட திருவள்ளுவர் முப்பத்தோரு வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க.
இப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனை திருப்பி கூறப்படுகிறது. காரணம் என்ன? நீங்க பாத்தீங்கன்னா போன ஜனவரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி தலைமையில ஒரு குழு போய் நாங்க அங்க பலி கொடுப்போம், உயிர் பலி, இது தொன்று தொட்டு நடக்குது அப்படின்றெல்லாம் பொய் கதை கட்டப்பட்டு மக்களிடையே பரப்பப்படுகிறது.
இது வழக்கே வந்தது எப்ப? நீங்க பார்த்தால் மதுரை தமிழ்நாட்டில் நாம மாறுதட்டி சொல்லுவாங்க, இங்கு அந்நிய படையெடுப்பே வல்லேன்னு. ஆனால் ஆயிரத்தி முன்னூத்தி பத்து பதினொன்னுல ஆப்கானிய சுல்தான் இங்கு படையெடுத்து வந்தது நமக்கு தெரியும், மாலிகாப்பூர். அதற்கு பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுல்தானகத்தின் ஆட்சி மதுரையில் இருந்தது. மாலிகாப்பூர் படையெடுப்பின் பொழுது சிதம்பரம் நடராஜர் கோவில் இடிக்கு தகர்க்கப்பட்டது. அதே மாதிரியா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இந்த சுல்தானகத்தின் இறுதி மன்னராக சுல்தானாக இருந்தது சிக்கந்தர் பாதுஷா. ஆக இந்த எட்டு சுல்தான்கள் அந்த சுல்தானகத்தினுடைய ஆட்சியில ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ எவ்வளவு ஹிந்து கோவில்கள் இடிக்கப்பட்டது, எவ்வளவு தூரம் ஹிந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், இதெல்லாம் நடந்தது. ஆனா இதை எல்லாத்தையும் மறைச்சு வந்து இதுல திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர் தர்கா இருக்குன்னு இது வழக்குக்கு போகுது. Original suit nineteen nineteen twenty. அந்த சூட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மதுரை மாவட்ட நீதிமன்றம் அந்த அதில் யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தையை நான் இங்கே சொல்கிறேன். அதை அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று லண்டன் பிரிவி கவுன்சில் தீர்ப்பிலேயே இருக்கு, the structure claimed by Mohammedans. அது இருக்கிறது முப்பத்தி நாலு சென்ட் தான் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு மேல மீது இருக்கின்ற மொத்த மலையும் முருகனுக்கு சொந்தம். அதனால இதுல வந்து இந்த மலை பேரை மாத்திரேன், இதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவேன் அப்படின்றெல்லாம் தமிழகத்துல மக்கள் மனசுல இப்ப யார் வந்து மாலிகாப்பூர் பண்ணின கொடுமைகள்லாம் நியாயமா பார்த்தா அத்தனையும் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துல பாடத்திட்டத்துல இருக்கணும். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் திருப்பி திருப்பி சொல்லிருக்கார், திரித்து கூறப்பட்ட இந்த நாட்டின் சரித்திரம் மாற்றி உண்மையான சரித்திரம் மக்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நாங்க படிக்கிறது இருந்தது, நீங்கெல்லாம் படிக்கிறது அது இருந்தா தெரியல. அவுரங்கசீப் ஒரு கையில் குர்ஆனும் ஒரு கையில் கத்தியும் வைத்துக் கொண்டு யார் மதம் மாறுகிறார்களோ அவருக்கு குர்ஆனை கொடுத்து விட்டு மதம் மாற மறுத்தவர்களை கொலை செய்தார்னு நான் படிச்சிருக்கேன். ஆனா இப்ப என்ன எழுதுறாங்க புஸ்தகத்துல, அவர் ஸ்வெட்டர் பின்னினார். ஏன் உண்மை சரித்திரத்தை ஏன் மாத்தி சொல்லணும்? அதனால இந்த மதுரையில திடீர்னு முருகன் மலைய, கந்தன் மலைய அந்த சிக்கந்தர் மலையாக திரிக்கின்ற சதி திட்டம் நடந்து கொண்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தி நாலு தீர்ப்பு என்ன? சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சில் தீர்ப்பு என்ன? நீங்க வேற எங்கேயுமே யாரும் ஒண்ணா சரி, ஹிந்துக்களுக்கு முருகனுக்கு சொந்தம்னு சொல்லிட்டா அங்க ஹிந்துக்கள் என்ன வேணா பண்ணலாமே, தீபம் ஏத்துறது ஒரு தப்பா என்ன? அதனால ரகுபதி அவர்கள் பாவம் என்ன பண்றது, அம்மாட்ட இருந்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல புத்தி சுவாதீனத்தோடு செயல்பட்டார். இப்ப பாவம் அவரால் புத்தி பிறண்டு போயிருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து தானே. நான் சொல்றேன், நீங்க சேகர் பாபுவோட அரசியல் பின்னணி என்னங்க? அவர் பெரிய படித்த மேதையா, ப்ரொஃபஷனலா, என்ன குவாலிஃபிகேஷன் அவர் வந்தார் நான் இப்ப சொல்ல விரும்பல. What is his background, அவரோட கூட இருந்தவங்க யார், எந்த மாதிரி? நான் உங்களுக்கு இந்த சேகர் பாபு பற்றி ஒரு சம்பவம், நடந்த சம்பவத்தை சொல்றேன். நான் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கிற நேரம் அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தர் கும்பிட தோன்றுகிறது, கூப்பிட தோன்றுகிறதுன்னு எல்லாம் மோசமா பேசினார். அப்ப பேசினதுக்கு எதிராக நீங்க பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்களின் குடும்பத்தை இழிவாக பேசி சட்டமன்றத்திலே ஓடி வந்து மிக கேவலமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தியவர் சேகர்பாபு. நான் சேகர்பாபு குவாலிட்டி என்னங்கிறத அங்க பார்த்திருக்கேன். அவர் உபயோகப்படுத்தின வார்த்தையை கருணாநிதிக்கு எதிராக, அவர் குடும்பத்தினருக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக சேகர்பாபு பேசினதை நான் இங்க சொல்ல முடியாது. அவ்வளவு மோசமான நபர் பேசினதை நீங்க எப்படி ரெஃபர் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. Is not worthy of a person being discussed. ஏன் இதை அனுமதிச்சிருந்தா, நீதிமன்ற தீர்ப்பை மதிச்சிருந்தா நான் கேட்கிறேன். நேற்று தினம் எங்க முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவா பட்டியல் கொடுத்திருக்கார். எத்தனை கோவில்கள், நூத்தி அறுபத்தோரு கோவில்கள் இந்த தீய திராவிட ஆட்சியால் இடிக்கப்பட்டிருக்கு இந்த நாலரை வருஷத்துல. அதெல்லாம் நீங்க பண்ணிட்டே இருக்கலாம், அதுக்கு எதிராக ஒரு ரியாக்ஷனே இருக்கப்படாதா? இது தீய ஹிந்து விரோத ஆட்சி. It has to be thoroughly expose. ஏன் இந்த பிரச்சனை நீங்க உருவாக்கி இருக்கீங்க? ஏன் மக்கள்கிட்ட எலெக்ஷன் பொழுதே கொண்டு போக கூடாது? We have got that right. இவர் ஹிந்து விரோதிகள், கருணாநிதியின் குடும்ப ஆட்சி ஹிந்துவுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு நாங்க ஏன் சொல்லக்கூடாது? அதனால அந்த உரிமை எங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது நான் கேட்கிறேன், நீதிமன்றம் சொன்னதை கேட்கல இந்த அரசாங்கம். இப்ப சட்டவிரோதமா செயல்படுற ஆட்சி தானே, அதையே நாம மக்கள்கிட்ட சொல்லக்கூடாது என்ன
அந்த சர்வே கல் அப்படிங்கிறது வந்து திமுக புதுசுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சார்? இவங்க எத்தனை பொய் சொன்னாங்க? ஐநூறு ஆண்டுகள் பொய் புனையப்பட்டு இருந்த அயோத்தி கோவிலுக்கு எக்ஸ்கவேஷன் நடத்தி உண்மை வெளில வந்ததா இல்லையா? நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. எல்லா நீதிபதிகளும் அது கோவிலை இடித்து கட்டப்பட்டது அல்லது கோவில் இடித்த டெப்ரிஸ் மேல கட்டினதுன்னு ஒத்துண்டாங்கல்ல. ஆகவே ஆயிரத்தி முன்னூத்தி பத்துல மாலிகாபூர் படையெடுத்தாரா எடுக்கலையா? ஆகவே இப்ப சொல்றதெல்லாம் இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட பொய். அதனால அந்த பொய்களை நாம் ஏற்க முடியாது.